ரொம்ப டயர்டா இருக்கு.
Take it, take it, date nut bites.
அர்ஜுனுக்கு என்ன படிச்சாலும் மெமரியில இல்ல.
Take it, take it, Lion date nut bites.
Oh no, ரொம்ப போர் அடிக்குது.
Take it, take it, date nut bites.
எதுவுமே சாப்பிட முடியல, ரொம்ப அப்செட்டா இருக்கு.
Take it, take it, Lion date nut bites.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion date nut bites energy bar.
Take it, take it, Lion date nut bites.
பீகாரின் புர்னியா மாவட்டத்தில் நடந்த நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி 40,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். முடிவடைந்த பணிகளை துவக்கி வைத்தார். பின் அவர் உரையாற்றும்போது எதிர்க்கட்சிகளான காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதாவை விளாசினார். ஊடுருவல்களை ஆதரிப்பதன் மூலம் பீகாரின் அடையாளம் மற்றும் பாதுகாப்பை காங்கிரஸ், ஆர்ஜேடி கட்சிகள் ஆபத்தில் ஆழ்த்துகின்றன. வாக்கு வங்கி அரசியலுக்காக ஊடுருவல்காரர்களை ஆதரிக்கிறார்கள். வெட்கம் இல்லாமல் அவர்களுக்கு ஆதரவாக கோஷம் போட்டு பாதயாத்திரை செல்கிறார்கள் என்று மோடி குறிப்பிட்டார். சீமாஞ்சல் மற்றும் கிழக்கு பகுதியில் ஊடுருவல்காரர்களால் மிகப்பெரிய மக்கள் தொகை நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. ஊடுருவலை தடுக்கும் வகையில் மக்கள் தொகை ஆய்வு திட்டத்தை மத்திய அரசு தொடங்கியிருக்கிறது என மோடி சுட்டிக்காட்டினார். ஊடுருவல்காரர்கள் உடனே வெளியேற வேண்டும். அவர்களை ஆதரிப்பவர்களுக்கு சவால் விடுகிறேன். நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அவர்களை வெளியேற்றுவதுதான் அரசின் உறுதியான நோக்கம் என்றார். பீகாரில் தயாராகும் ரயில் என்ஜின்கள் ஆப்பிரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. ஆனால் இது காங்கிரஸ், ஆர்ஜேடி தலைவர்களுக்கு பிடிக்கவில்லை. பீகார் முன்னேறும் போதெல்லாம் மாநிலத்தை இவர்கள் அவமதிக்கிறார்கள். சமீபத்தில் பீடியுடன் பீகாரை ஒப்பிட்டு கேலி செய்தனர். இவர்களை மக்கள் வெறுக்கிறார்கள் என்று மோடி சொன்னார். சமீபத்தில் சிகரெட், புகையிலை உள்ளிட்ட பொருட்களுக்கு GST 28லிருந்து 40% உயர்த்தப்பட்டது. ஆனால் பீடிக்கு மட்டும் 18% குறைக்கப்பட்டது. இதை கேலி செய்த கேரளாவின் காங்கிரஸ் கட்சி பீடியும் பீகாரும் பி என்ற எழுத்தில் தொடங்குவதில் பீடியை பாவமாக கருத முடியாது என கூறியிருந்தது. இது சர்ச்சையான நிலையில் பிரதமர் அதை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். காங்கிரஸ், ஆர்ஜேடி கட்சி தலைவர்களுக்கு தங்களது குடும்பம்தான் முக்கியம். மக்களை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். என்னை பொறுத்தவரை மக்கள்தான் என் குடும்பம் என்று பிரதமர் மோடி கூறினார்.